My Fashion Work channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தருமபுரியிலிருந்து உங்கள் ஜெகன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஏற்கனவே இந்த சேரீயில் கட் பண்ண ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா blousecutting video வந்து போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட பேக் சைடு கழுத்துக்கு கீழே செஸ்ட் அளவு எடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி காமிச்சிருந்தோம். அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, சார் கழுத்துக்கு கீழே அளவு எடுத்தால் எப்படி சார் செஸ்ட் அளவு சரியாக வரும்னு சொல்லிட்டு. இப்போ அவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பதிலாக வந்து கண்டிப்பாக அமையும். இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். பிகினர்ஸுக்கு கண்டிப்பாக ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். அந்த கட்டிங் வீடியோனுடைய இமேஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். இதனுடைய இமேஜஸ் வந்து லாஸ்ட்டில் வந்து லிங்காக வந்து கொடுக்குறேன், அதை போய் டச் பண்ணி பாருங்கள். இல்லை டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், மேலே ஐ பட்டன்லேயும் கொடுக்குறேன். அந்த வீடியோவை போய் இந்த வீடியோ முடிஞ்சதும் அதை போய் டச் பண்ணி பாருங்கள். அப்போ தான் வந்து இந்த வீடியோ வந்து புரியும் உங்களுக்கு. இப்போது இந்த சேரீயில் கட் பண்ண ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா அளவு ப்ளவுஸ் வச்சு கட் பண்ணி நான் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ரெண்டு ப்ளவுஸுமே நான் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த ப்ளவுஸ் தான். அதாவது நம்ம லைனிங் துணி வந்து நம்ம வந்து கட் பண்ண பார்த்தீங்கன்னா அதே கலரு இந்த ப்ளவுஸும் இந்த ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து அளவு ப்ளவுஸ். இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டிசைன் ப்ளவுஸாக நம்ம வந்து தைச்சிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது இந்த சேலையில் வரக்கூடிய பார்டர் ஓரம் வரக்கூடிய கலரை எடுத்து நம்ம வந்து பைப்பிங் வந்து கொடுத்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா டிசைன் வந்து செஞ்சுருக்கிறோம். இந்த வீடியோவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்களும் இந்த வீடியோவோட லாஸ்ட் எண்டில் வந்து லிங்க் கொடுக்குறேன், அதையும் போய் பாருங்கள். ரொம்ப சிம்பிளான மெத்தேடு தான். இந்த கையில் இருக்கக்கூடிய பார்டரையே எடுத்து நான் வந்து பார்த்திங்கன்னா டிசைன் வந்து செஞ்சுருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா பிளைனாக தான் நம்ம வந்து செஞ்சுருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா பைப்பிங், அதாவது இந்த பூ கலருக்கே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலரை நம்ம வந்து பார்த்திங்கன்னா பைப்பிங் வந்து கொடுத்துருக்குறோம். இப்போது இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கழுத்துக்கு கீழே நம்ம அளவு எடுத்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் அதுவும் நம்ம வந்து கட் பண்ணி தைச்சோம். இப்போ ரெண்டு ப்ளவுஸையும் நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம். எல்லா அளவுகளையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க அளவு ப்ளவுஸ் வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த blousecutting video வந்து போட்டிருந்தேன். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அதில் நிறைய டவுட்டு, அது சரியாக இருக்குமா, அப்படி தைச்சா கரெக்டாக வருமா, சைடில் எக்ஸ்ட்ரா துணி வருமா, அளவு குறையாதா அப்படின்னு நிறைய கொஸ்டின் வந்து கேட்டுனே இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் அந்த ப்ளவுஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இதில் சைடில் எவ்வளோ எக்ஸ்ட்ரா துணி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து லாஸ்ட் தையல் வந்து போட்டிருக்கிறேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதேமாதிரி லாஸ்ட் தையல் வந்து போட்டிருக்கிறேன். அளந்தும் காட்டுறேன். சைடில் பாருங்கள், அளந்து காட்டுறேன். சரியாக பாருங்கள், நமக்கு ஒன்றரை இன்ச்சு வந்து பார்த்திங்கன்னா சைடில் வந்து எக்ஸ்ட்ரா துணி வந்து ரெண்டு பக்கமும் இருக்குது. ஒரு நூல் கூட வித்தியாசம் வந்து கிடையாது. இப்போ சைடில் வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா துணி இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கழுத்துக்கு கீழே நம்ம அளவு எடுத்து கட் பண்ணோம் இல்லைங்களா, இந்த அளவு நமக்கு குறையுதா குறையிலையா அப்படின்றதையும் பார்க்கலாம். பாருங்கள், கீழேயும் வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து இறக்கம் கரெக்டாக நம்ம வந்து வச்சுருக்கிறோம். அதே மாதிரி அதே நேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் நம்ம வந்து பிடிக்கலாம்.
பாருங்கள், இந்த லாஸ்ட்டில் இருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் ஒரு நூல் கூட பார்த்திங்கன்னா வித் கம்மியாகவும் இல்லை மிச்சமாகவும் இல்லை, எல்லாம் ஒரே அளவுக்கு தான் இருக்குது. இந்த தையல் போட்டது கூட பாருங்கள், ரெண்டு பக்கமும் இந்த அளவு ப்ளவுஸில் என்ன அளவுக்கு இருக்குதோ அதே அளவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து கரெக்டாக வந்து வருது. பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இந்த அளவு ஓகே சார், செஸ்ட் அளவு செக் பண்ணுங்க அப்படின்னா இப்போ செஸ்ட் அளவும் பார்த்தீங்கன்னா அக்குள் பகுதியில் ரெண்டு பக்கமும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சி வந்து காட்டுறோம். அதுவும் பாருங்கள், ரெண்டு பக்கமும் ஒரே அளவு தான் இருக்குது. இந்த பக்கமும் மிச்சமாக இல்லை, இந்த பக்கமும் மிச்சமாக இல்லை. நடுவில் பார்த்தீங்கன்னா இதுவும் லூஸாக இல்லை, இதுவும் லூஸாக இல்லை, நல்லா ரெண்டுமே பாருங்கள் நல்லா டைட்டாக தான் இழுத்து பிடிக்கிறோம். ரெண்டுமே ஒரே அளவு தான் இருக்குது. அதே மாதிரி முன் பக்கம் இருக்கக்கூடிய கிராஸ் கட்டிங் அதையும் நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா முன் பக்கம் கிராஸ் அதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா இழுத்து தான் பிடிக்கிறேன். இந்த அளவும் நமக்கு வந்து மாறல. ஏன்னா நான் ரெண்டு பக்கமே வந்து செக் பண்ணி காட்டுறேன். அளவு பிளவுஸ் வச்சு நம்ம வந்து கட் பண்ண ஒரு blousecutting தான் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து இதே அளவுக்கு தான் வருது. ஒரு நூல் அளவு கூட வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசம் வந்து கிடையாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ஊக்ஸ் பட்டி, ஆங்கர் பட்டி அது கூட பார்த்திங்கன்னா எல்லாம் ஒரே அளவுக்கு தான் வருது. பாருங்கள், இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ரெண்டும் ஒரே அளவுக்கு தான் வருது. அந்த பட்டியினுடைய சைஸும் பார்த்திங்கன்னா அதே அளவுக்கு தான் வருது. மேலே இருக்கக்கூடிய கேப்பும் வந்து பார்த்திங்கன்னா அதே அளவுக்கு தான் வருது. அதான் நம்ம வந்து ஒரு ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வந்து விட்டுருந்தோம் இல்லைங்களா. ஒரு சிலர் வந்து கேட்டாங்க, எதுக்கு சார் ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்றீங்கன்னு. பாருங்கள், எல்லாம் ஒரே அளவுக்கு தான் நமக்கு வந்து வருது. செக் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட ஃப்ரண்ட்டு இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம். இந்த கிராஸ் வந்து நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம். இந்த கிராஸ் பாருங்கள், கரெக்டாக அந்த ஓவர்லாக்லேருந்து மேல் பக்கம் கரெக்டாக ஷோல்ட்ரு இதுவும் வந்து பார்த்திங்கன்னா அளவு நமக்கு கரெக்டாக தான் வருது. கீழ் பக்கம் பட்டியும் கரெக்டாக வருது. இந்த கப் சைஸ்னுடைய டாட் பிடிச்சிங்கிறதும் கரெக்டாக வருது. மேல் பக்கம் உயரம் இது வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் வந்து ஜங்கம் இதுவும் பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டும் ஒரே அளவுக்கு தான் இருக்குது. அதாவது கழுத்துக்கு கீழே நம்ம வந்து அளவு எடுத்து கட் பண்ணும்போது எந்த அளவுமே நமக்கு வந்து மாறுறதுக்கு வந்து வாய்ப்பு கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா சைடில் கூட நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம். சைடில் கூட பாருங்கள், நமக்கு அதே அளவு தான் வருது. ஒன்றும் மிச்சமாகவும் இல்லை கம்மியாகவும் இல்லை. எல்லா அளவுமே வந்து பார்த்திங்கன்னா அளவு ப்ளவுஸில் இருக்கக்கூடிய அளவுக்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சரியாக இருக்குது. இதை செக் பண்ணிட்டோம், இதையும் நம்ம வந்து செக் பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு டவுட் இருக்கு இல்லைங்களா, நிறைய பேருக்கு இந்த கழுத்துக்கு கீழே எடுத்தால் சரியாக வருமா? இது வந்து பார்த்திங்கன்னா டிசைன் ப்ளவுஸும் நம்ம வந்து தைச்சிருக்கிறோம். அதுலேயும் பார்த்திங்கன்னா எந்த மாற்றமும் நமக்கு வந்து கிடையாது. பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு பக்கமும் ஒரே அளவுக்கு தான் வருது. இப்போது இதில் அளந்த மாதிரியே தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் நமக்கு வந்து எல்லா அளவுகளுமே வந்து கரெக்டாக வந்து வருது.
ஏன்னா ரெண்டும் ஒரே கட்டிங்கன்றதுனால நமக்கு வந்து அளவுகள் வந்து நமக்கு மாறுறதுக்கு வாய்ப்பு வந்து கிடையாது. எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த செஸ்ட் அளவு வந்து நம்ம கை அக்குள் பகுதிக்கிட்ட தான் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கரெக்டாக அந்த கழுத்து முடியறதால கரெக்டாக இந்த நேரில் நம்ம வந்து கரெக்டாக அளவு எடுக்கணும். இந்த தையல்லேருந்து இந்த தையல் வரைக்கும் எடுத்தால் கூட போதும். இதுக்கு மேலே வந்து சைடில் நீங்கள் ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா விட்டுக்குங்க. சப்போஸ் இந்த இடத்துல உங்களுக்கு டவுட்டாக இருக்குது, ரொம்ப டீப் நெக்காக இருக்குது, இந்த இடத்துல எனக்கு டவுட்டாக இருக்குன்னா ஒரு அரை இன்ச்சு மட்டும் மொத்தமாக வந்து சேர்த்திங்க. டோட்டலாகவே வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடு மட்டும் ஒரு அரை இன்ச்சு சேர்த்து நீங்கள் வச்சிங்கனாவே உங்களுக்கு வந்து துணி வந்து சைடில் வந்து எக்ஸ்ட்ரா தான் வருமோ ஒழிய கம்மியாக வந்து வரவே வராது. இந்த மெத்தேடு வந்து நீங்கள் பயன்படுத்தி வந்து தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து கட்டிங் பண்ணலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா அந்த டிசைன் ப்ளவுஸ் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சென்டரில் கொடுத்த டிசைன் மட்டும் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவுக்காக அவசரமாக நம்ம வந்து அப்படியே மடித்து வச்சு நம்ம வந்து தையல் போட்டு காமிச்சோம். ஆனால் இந்த டிசைன் வந்து பாருங்கள், டபுள் கலர் நான் வந்து கொடுத்துருக்குறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே வந்து உள் பக்கமும் மேல் பக்கமும் வந்து பிசுறு வந்து தெரியாது. உள் பக்கம் ஜாயின் பண்ணது கூட பார்த்தீங்கன்னா அதே லைனிங் துணி வந்து பார்த்தீங்கன்னா பிசுறுலாம் நம்ம வந்து ஜாயின் பண்ணி காமிச்சிருக்கிறோம். இந்த மாதிரி வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய வந்து பார்த்துருக்கோம். நம்ம சேனலில் வந்து நிறைய டிசைன் ப்ளவுஸ் வீடியோ எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். ஆனால் அந்த டிசைன் ப்ளவுஸ் வீடியோஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலர் மட்டும் நம்ம மடித்து வச்ச மாதிரி வந்து காமிச்சிருப்போம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பேக் சைடு வந்து ஃபினிஷிங் பண்ணுறதெல்லாம் நான் வந்து காட்டல, சும்மா வந்து தையல் போட்டு திருப்ப நான் வந்து அதை வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து வந்து எடுத்துட்டேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நான் வந்து லேஸ் கொடுக்கல. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேல் பக்கம் நம்ம வந்து லேஸ் வந்து கொடுக்கணும். லேஸ் கொடுத்தா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். டிசைன் ப்ளவுஸ் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸ் கொடுக்காம மியூசிக் வந்து போட்டிருந்தோம். அந்த மியூசிக் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் வந்து ரிமூவ் ஆகிட்டு இருக்குது. அந்த வீடியோ வந்து ஓன் அப்படின்னாடி தான் நமக்கு வந்து தெரியும். திரும்ப அதில் நமக்கு எந்த மாற்றமும் வந்து செய்ய முடியல. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவை நாம் வந்து அப்படியே வந்து கண்டினியூவாக வந்து விட்டுட்டோம். சைலண்ட்டாக தான் ஓடும். ஆனால் பார்த்தாலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிசைன் பேஸ் வீடியோஸ் வந்து புரியும். அந்த வீடியோ பார்க்காதவங்க இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து லிங்க் கொடுக்குறேன், அந்த வீடியோவும் பாருங்கள். அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் ப்ளவுஸ் வீடியோவும் கொடுக்குறேன், அந்த லிங்க்கையும் வந்து பாருங்கள். அதே மேலே ஐ பட்லையும் கொடுக்குறேன், கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். மறக்காமல் அந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த மெத்தடில் வந்து நீங்கள் வந்து ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி தச்சு பாருங்கள். அதில் ஏதாவது ஃபால்ட் இருந்தாவோ இல்லை சந்தேகம் இருந்தாவோ இந்த வீடியோக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் my fashion சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.